அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum இன்னைக்கு ஒரு நல்ல பதிவு உங்களுக்கு கொடுக்க வந்திருக்கேன். இது உங்களுக்கு உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். வாங்க பார்க்கலாம். எங்கள் வீட்டில் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, கண் திருஷ்டியாக இருக்குது, அடிக்கடி சண்டை வருது, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, சண்டை சச்சரவாக இருக்குது, அடிக்கடி ஏதாவது ஆக்சிடெண்ட் ஆகுது, ஏதாவது அடிப்படுது, பண நடமாட்டமே இல்லை, இந்த என்னென்னவோ நிறைய கஷ்டங்கள் இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகளை ஏதாவது உங்களுக்கு ஒன்று இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனைகள் எல்லாம் இருந்தாலும் சரி, இல்லைன்னா ரொம்ப சந்தோஷங்க. அப்படி உங்கள் நண்பர்களுக்கு யாருக்காவது இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சரி, இந்த எல்லா பிரச்சனையும் இருந்தாலும் நம்ம வீட்டில் நம்ம கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம், ஒரு ஓமம் வளர்க்கணுங்க. சரிங்களா? நம்ம இப்போ இருக்கிற நிலைமைக்கு எங்கெங்கே ஓமம்லாம் செய்கிறது, அதுக்கு எவ்வளோ செலவாகும், அதுக்கு எவ்வளோ பொருள்கள்லாம் வாங்கணும், என்னென்னலாம் செய்யணும், நேரம் வீணாகும், இவ்வளோ பிரச்சனை இருக்குது. அதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் நான் உங்களுக்கு தரட்டுமா? இது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? இதுக்கு பேர் பஞ்சகவ்ய விளக்குன்னு சொல்லுவாங்கங்க. நம்மளோட கோமாதா கிட்ட இருந்து பால், தயிர், நெய், சாணம், கோமியம் இந்த 5 பொருள்களையும் சேர்த்து தான் இந்த விளக்கை செய்வாங்க. சரிங்களா? ஒரு ஓமம் நடத்தும் போது என்னென்ன விஷயத்தை அதில் சேர்த்து என்னென்ன விஷயம் நம்ம செய்கிறோமோ அதே தான் இந்த ஒரு விளக்கை நீங்கள் ஏற்றுறதுனால உங்களுக்கு கிடைக்கிற பயன் ஈக்குவல். இந்த ஒரு விளக்கை நீங்கள் வீட்டில் ஏற்றுறதுங்கிறது ஒரு பெரிய ஓமம் செஞ்சதுக்கு சமம்ங்க. உண்மையாக நான் சொன்ன எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த விளக்கை நீங்கள் ஏற்றி பாருங்கள் வீட்டில், அதில் கண்டிப்பாக நல்ல மாற்றம் இருக்கும், முன்னேற்றம் இருக்கும். உங்களால் கண் கூட பார்க்க முடியும், உணர முடியும். செஞ்சு பாருங்கள். இதை நான் எப்படி செய்யணும்னு சொல்கிறேன். இந்த விளக்கை வீட்டில் நம்மளே செய்யலாங்க. இது நானே செஞ்சது தான். இந்த வீட்டை நம்மளே செய்யலாம். அழகாக வேணும்னா மோல்டு யூஸ் பண்ணணும். இல்லை நம்ம கையால் செய்கிறதுனா ஷேப் அவ்வளோ நல்லா வராது. ஏன்னா இது மோல்டு யூஸ் பண்ணிக்க அதனால் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. எங்கள் வீட்டில் செய்ய முடியும்னா செஞ்சுக்கலாம். உங்கள் வீட்டில் செய்ய முடியாதுன்ற பட்சத்தில் நாட்டு மருந்து கடையில் விற்கிதுங்க, அதை வாங்கிக்கலாம். பட் நாட்டு மருந்து கடையில் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குது. 10 விளக்கே 100 ரூபான்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் நம்மளுக்கு முடிஞ்ச வரைக்கும் சாணம் எடுத்து செஞ்சுக்கிறதுங்கிறது சேமம். நீங்கள் அது மாதிரி பார்த்து செஞ்சுக்கோங்க. நேரம் இல்லாதவங்க, கிடைக்காதவங்கன்றவங்க வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படி என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். இந்த விளக்கு எப்படி செய்யணுங்கிறது இன்னொரு வீடியோவை நான் போடுறேன். சரிங்களா? சரி, இந்த விளக்கை வாங்கிட்டீங்களா? வெள்ளிக்கிழமையில் காலையில் அதே பிரம்ம முகூர்த்தம் தான். நான் வந்து பிரம்ம முகூர்த்தம்னுட்டு இந்த 3லேருந்து அப்படிலாம் நான் சொல்லலைங்க. நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய நேரம் வந்து 4 to 5:30. ஓகேங்களா? இந்த நேரத்துக்குள்ளே முடிச்சிருங்க. அந்த நேரத்தில் வீட்டில் நீங்கள் எப்பயும் செய்கிற மாதிரி விளக்கெல்லாம் ஏற்றிடுங்க. பூஜை பண்ணுறதுக்கு பூ எல்லாம் வச்சு எல்லாமே ரெடி பண்ணிட்டுறீங்களா? நம்மளோட தூபகலசம் இருக்கு இல்லையா, ஒன்று தூபகலசம் இல்லை அப்படின்னா நம்ம தட்டு இருக்குல்ல, எதுவாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு அகல் விளக்கு இதுக்குன்னு வாங்கி வச்சுக்கோங்க, கொஞ்சம் பெருசாக அகல் விளக்கு, நான் உங்களுக்கு காமிக்கிறேன், நான் எப்படி வச்சுருக்கேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். நான் இது மாதிரி ஒன்று வாங்கி வச்சுப்பேன். இதில் இப்படி வச்சு ஏற்றிப்பேன். சரிங்களா? இது மாதிரி வச்சு ஏற்றிப்பேன். இல்லைன்னா நம்ம தூப கலசத்துலேயும் ஏற்றிக்கலாம். எதில் ஏற்றினாலும் கீழே ஒன்று வச்சு ஏற்றுங்க. ஏன்னா இது முழுசாக எரியும். எரிஞ்சதுக்கப்புறம் இது வந்து கறியாயிடும். நம்ம தூப கலசம்லாம் வந்து கருப்பாயிடும். நம்மளுக்கு அடுத்து அதை வந்து க்ளீன் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அதுக்காக தான் நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன். நீங்கள் வந்து இது வந்து நான் புதுசு வாங்கி வச்சுருக்கேன். இங்கே பழசு வந்து பூஜை அறையில் இருக்குது. சரி, இப்போ என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். இந்த வாங்கிக்கிட்டு நெய் வாங்கிக்கோங்கங்க. பசு நெய்னா ரொம்ப நல்லதுங்க. நெய் ரேட் அதிகமாக இருக்குது, என்னால் அவ்வளோ வந்து செலவு பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா செக்கு நல்லெண்ணெய் வாங்கி வச்சுக்கோங்க. சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கி வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமையில நான் சொன்ன அந்த நேரத்தில் அந்த தூப கலசத்தில் அகல் வச்சுட்டு இந்த விளக்கு இருக்கு இல்லையா, மஞ்சள் குங்குமம் 3 இடத்துல வச்சுட்டு வச்சுருங்க. வச்சுட்டு இதுக்குள்ளே நெய்னா நெய் ஊற்றிக்கோங்க, எண்ணெய்னா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு திரி கண்டிப்பாக பஞ்சுத்திரி தாங்க யூஸ் பண்ணணும். பஞ்சுத்திரி ரொம்பவே நல்லது. ஏன்னா இது வந்து நல்லா உரியும் இல்லையா, இது நல்லா அப்சர்வ் பண்ணும். அது வந்து ரொம்பவே நல்லது. அந்த மாதிரி செய்கிறதுங்கிறது ரொம்பவே நல்லது. நின்று அது வந்து எரியும். அதுக்காக இதை நம்ம பஞ்சுத்திரி தான் யூஸ் பண்ணுறோம். காலங்காலமாக பஞ்சுத்திரி தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? பஞ்சுத்திரியை வச்சு எண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரியை வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தெல்லாம் வேண்டிக்கிட்டு ஏற்றுங்க. ஏற்றிட்டு வச்சுட்டு முன்னாடி உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு உங்களுக்கு ஏதாவது மந்திரம் தெரியும் அப்படின்னா மந்திரத்தெல்லாம் சொல்லுங்கள். சாமி பாட்டு தெரியலன்னா சாமி பாட்டு பாடுங்க. வேல்மாறல் படிக்கிறவங்க வேல்மாறல் படிங்க. கந்தசஷ்டி கவசம் படிக்கிறவங்க கந்தசஷ்டி கவசம் படிங்க. இல்லை எதுவுமே படிக்க தெரியாதுன்றவங்க ஃபோனில் ஒரு பாட்டை போட்டு விட்ருங்க. வேல்மாறல் போடுங்க, இல்லை கந்தசஷ்டி கவசம் போடுங்க, இல்லை வந்து கந்த புராணம் ஏதாவது ஒன்று, திருப்புகழ் ஏதாவது ஒரு பாட்டை போட்டுட்டு, இப்படி சொல்கிறேன் நான் இதில் சொல்கிறேன், திருப்புகழ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாட்டை போட்டுட்டு தனியாக ஓரமாக வச்சுட்டு நீங்கள் மட்டும் உட்காந்து கண்ணை மூடி பிரார்த்தனையை செஞ்சுக்கோங்க. என்னென்ன பண்ணணுமோ, என்னென்ன நடக்கணுமோ, உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாமே பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. சரிங்களா? இது என்ன ஆகும்னா, நிறைய பேர் நீங்கள் பயன்படுத்தியிருப்பீங்க, பயன்படுத்தாதவங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேங்க. நீங்கள் எண்ணெய் ஊற்றுனீங்க இல்லையா, எண்ணெய் வந்து ஊற்றும் போது அதை ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிடும். அதனால் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏன்னா இது வந்து உறிஞ்சிரும். திரும்ப எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த விளக்கு இருக்கு இல்லையா, திரி எரியும் போதே கிட்டக்க தீபம் போக போக தீபத்தோடு சேர்ந்து இங்கே முனையிலேருந்து எரிய ஆரம்பிச்சிருங்க. நான் உங்களுக்கு அந்த வீடியோ வேணால் லிங்க் கொடுக்குறேன். எரிய ஆரம்பித்து முழுசாக எரிய ஆரம்பிச்சிருங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த விளக்கு ஃபுல்லாகவே எரியுங்க. எரிஞ்சு முடிக்கும் போது இதுலேருந்து வர அந்த புகை தீபம், அந்த புகை வாசமானது நம்ம ஒரு பெரிய ஓமம் செஞ்சதுக்கு சமமாக இருக்கோங்க. அதை அப்படியே கொண்டு போயிட்டு உங்கள் வீட்டில் எல்லா ரூம்லேயும் காமிச்சிருங்க. கண் திருஷ்டி, தீய சக்தி ஏதாவது இருக்குது, ரொம்ப கெட்ட கெட்ட கனவுலாம் வருது, இல்லை நிறைய அடிபட்டுக்கிட்டே இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, நல்ல வைபாகவே இல்லை, இப்படி எப்படி என்ன இருந்தாலும் சரி, இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா ஒரு ஓமம் செஞ்சதுக்கு சமம். அதுக்குரிய பலன் கண்டிப்பாக கிடைக்குங்க. பண்ணி முடிச்சுட்டு இதில் வந்து சாம்பல் வருது இல்லையா, அந்த சாம்பலை ஒரு டப்பாவில் எடுத்து போட்டு வச்சுக்கோங்க. சரிங்களா? அந்த டப்பா கண்டிப்பாக ஒன்று வெள்ளி டப்பாவாக போடுங்க, இல்லைன்னா கண்ணாடி டப்பாவாக போடுங்க. இது ரெண்டுத்துக்குமே தான் பாசிட்டிவ் வைப் நிறைய இருக்குங்க. அது அதுக்குள்ளேயே தக்க வச்சுக்கோ. செம்பும் யூஸ் பண்ணலாங்க. செம்பு டப்பா கூட நீங்கள் உங்ககிட்ட இருந்ததுன்னா போட்டுக்கோங்க. அதுக்குள்ளே போட்டு வச்சுக்கிட்டு அன்றைக்கி நீங்கள் செஞ்ச அன்றைக்கி எடுத்து உங்கள் குலதெய்வம் பேரை சொல்லி திருநீர் இடுற மாதிரி இட்டுக்கோங்க. குடும்பத்தில் இருக்க எல்லாரும் இட்டுக்கோங்க. நம்ம வீட்டில் யாருக்காவது குழந்தைங்க அழுவுதுங்க, நைட்டில் தூங்கும்போது அழுகுது, உடம்பு சரியில்லாமல் இருக்குது அப்படின்னா கூட அந்த சாம்பல் எடுத்து, அது விபூதி தானேங்க, எடுத்து வச்சோன்னா சரியாயிடும்னு சொல்லுவாங்க. இது மாதிரி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல விஷயம் நடக்கும், நல்லதே நடக்கும். எந்த தப்பான விஷயம் இருந்தாலும் அது வந்து சரியாயிடும். இது ஒன்று. இன்னொரு ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறேங்க. இது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இது வந்து தாமரை தண்டு திரின்னு சொல்லுவாங்கங்க. தாமரை தண்டு திரி. இது வந்து நான் நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கினேன். இந்த ஒரு கவர் வந்து 10 ருபீஸுங்க, 10 ரூபா. இதுக்குள்ளே இப்படி தான் இருக்கும், இப்படி இருக்கும். என்னால் வந்து வாரத்துக்கு இது ஒன்று 10 ரூபா செலவு பண்ண முடியுங்கிறவங்க அப்படியே சேர்த்து கூட ஏற்றலாம். வெறும் திரியை அப்படியே சுருட்டி வச்சு கூட ஏற்றலாம். என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். முடியாது, கஷ்டம் அப்படிங்கிறவங்க இந்த நூல் ஒன்று நடுவில் இருக்கும். இந்த நூலை நீங்கள் பிரிச்சிங்கன்னா இந்த திரியெலாம் வந்து தனித்தனியாக வரும். தனித்தனியாக ஒன்று ஒன்றா வரும். கிட்டத்தட்ட ஒரு 5-6 வரும். அப்போ என்ன பண்ணணும், அந்த திரியில் பிரிச்சுட்டு ஒரு திரி எடுத்து பஞ்சு திரி இருக்கு இல்லையா, பஞ்சு திரி கூட சேர்த்து உருட்டிக்கோங்க. சுருட்டிக்கிட்டிங்கன்னா இந்த பஞ்சு திரி கூட அந்த தாமரை தண்டோட திரியும் சேர்ந்துரும் இல்லைங்களா. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தாமரையினாலே லக்ஷ்மி தாய் குடியிருக்கிற இடம். ஸோ இந்த தாமரை தண்டு ரொம்பவே ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம். உங்களுக்கு தெரியும் இல்லையா, நம்ம இந்த தாமரையோடைய தண்டு திரிய வச்சு நீங்கள் தீபம் ஏற்றுனீங்கன்னா அந்த தீபத்தில் லக்ஷ்மி தாய் வந்து உட்காருவாங்க. நம்மளுக்கு எதுக்கு லக்ஷ்மி தாய் வேணும்? நம்மளோட பண வரவை அதிகப்படுத்துறதுக்கு, நம்மளுக்கு இந்த ஃபினான்ஷியலாக இருக்கிற ப்ராப்ளம்லாம் சரி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு லக்ஷ்மி தாய் தேவை இல்லைங்களா? ஸோ அவங்க அதுக்குரிய வேலையை நமக்கு வந்து செய்வாங்க. இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க உண்மையாகவே. அதனால் இதை பயன்படுத்துறதுங்கிறது உங்களுக்கு பாசிட்டிவான வைபையும் தரும். உங்களுக்கே தெரியும் இல்லையா, சனீஸ்வர பகவான் வந்து சிவபெருமானை பிடிக்கணும்னு சொல்லும் போது அவர் அந்த தாமரை தண்டில் தான் போய் ஒளிஞ்சிக்கிட்டார். தாமரை தடாகத்தில் தான், தாமரை தண்டில் தான் போய் ஒளிஞ்சிக்கிட்டாருன்றதை சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு விஷயம்.
இது அவ்வளோ மிராக்கிள் பண்ணுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒன்று வாங்கிட்டு ஒவ்வொரு திரியும் நீங்கள் கலந்து யூஸ் பண்ண போகிறீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நீங்கள் 5 வாரத்துக்கிட்ட யூஸ் பண்ணலாம். வெள்ளிக்கிழமை நீங்கள் அதை போட்டு வச்சுருங்க. நம்ம வெள்ளிக்கிழமை மட்டும்தானே திரி மாற்றுவோம், கழுவிட்டு பூஜை சாமான் கழுவிட்டு வெள்ளிக்கிழமை தானே மாற்றுவோம். அப்போ நீங்கள் போட்டு வச்சுட்டிங்கன்னா அந்த வாரம் ஃபுல்லாக நீங்கள் அதை தான் ஏற்றிக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் தினமும் லக்ஷ்மி தாயாரை வணங்குறீங்கிறது அதில் ஐதீகமாயிடுது இல்லைங்களா? அதனால் இதுவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும், கைமேல் பலன் கிடைக்கும். நம்பிக்கையாக நீங்கள் செய்யலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள்.